வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது அறநெறியில் வாழ்ந்து மெய்ப்பொருளை உணர்வதற்கான வழி என்று சொல்லலாம். இந்த தியானம் என்பது யோகத்தின் அடிப்படையில் ஏழாவது நிலையாக இருக்கிறது. அஷ்டாங்க யோகம் வழங்கிய பதஞ்சலி முனிவர் இதை வகைப்படுத்தி தந்திருக்கிறார். அந்த வரிசையில் இது ஏழாவது இடத்தில் இருக்கிறது. அதற்கு முன்பாக பார்க்கும் பொழுது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் என்று 4 பயிற்சி முறைகள் இருக்கிறது. இந்த பயிற்சி முறைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளை திருத்தி நம்மை வழிநடத்தி கொள்ள, சிறப்பாக்கிக் கொள்ள இந்த பயிற்சிகள் உதவுகிறது. இந்த இயமம் நியமம் என்பது ஒரு வழக்க பழக்கத்தை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி முறை. மூன்றாவது வரக்கூடிய ஆசனம் என்பது நம்முடைய உடலை வலுப்படுத்திக் கொள்ளக்கூடியது. ஏனென்றால் நாம் தியானம் செய்வதற்கு இந்த உடல் வலிமையாக இருக்க வேண்டும். இந்த உடல் வலிவு இல்லை என்றால் இந்த உலகில் நாம் வாழவும் முடியாது. அதுபோல இந்த தியானம் செய்வதற்கு உடல் வலிவு வேண்டும். அது இல்லாமல் இந்த தியானம் சிறக்காது. அதற்காக இந்த உடல் குறைகளை போக்கிக் கொள்வதற்காக ஆசனம் பழகிக்கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு பிராணாயாமம் என்ற ஒரு மூச்சு பயிற்சி உண்டு. இந்த மூச்சு பயிற்சியின் வழியாக வாசியோகம் கற்று இந்த வாசியோகத்தின் மூலமாக குண்டலினியை உயர்த்தி கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இது அந்த கால முறையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்பொழுது அது மாறுதல் பெற்றுவிட்டது. குரு வழியாக தொட்டு தரும் தீட்சையாக மாறிவிட்டது. இந்த பிராணாயாமத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு நிலை பிரத்யாகாரா மற்றும் தாரணா. அதன் பிறகுதான் ஏழாவதாக தியானம் வருகிறது. இந்த இயமம் நியமம் வழியாக நம்முடைய வழக்க பழக்கங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு ஆசனம் கற்று உடலை வலுவாக்கி கொண்ட பிறகு பிராணாயாமம் என்ற மூச்சு பயிற்சியை கற்றுக்கொண்டு அதன் வழியாக குண்டலினியை எழுப்பி குரு வழியாக தீட்சை பெற்று பிரத்யாகாரா என்ற ஒரு நிலைக்கு நாம் வருகிறோம். இந்த பிரத்யாகார முதலில் இருந்துதான் நம்முடைய தியான பயிற்சி தொடங்குகிறது. இந்த பிரத்யாகாரா என்றால் நம்முடைய மனதை வெளி விவகாரங்களில் இருந்து தடுத்து நிறுத்தி ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்று சொல்லலாம். எப்பொழுதுமே நாம் அமைதியாக இருந்தால் மனம் அமைதியாக இருக்காது. ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை எடுத்து காட்டிக் கொண்டே இருக்கும். நடந்தது அல்லது நடக்கப் போவதை குறித்து ஒரு வருத்தத்தை செய்து கொண்டே இருக்கும். இப்படி அதற்கு ஓய்வு இல்லாமல் ஒன்றன் பின் ஒன்றாக எடுத்துக்காட்டிக் கொண்டே இருக்கின்ற இந்த மனதை தடுத்து நிறுத்தி உள்முகமாக திருப்பிக் கொள்வதுதான் பிரத்யாகாரா. இப்படி வெளி விவகாரங்களில் இருந்து தடுத்து நிறுத்துவது பிரத்யாகாரா என்றால், ஒன்றை நினைத்து ஒன்றிலே நிலைத்து நிற்பது தாரணா. இது தியானத்திற்கு முதல் நிலை என்று சொல்லலாம். எப்படி என்றால், அலைபாய்ந்து கொண்டிருந்த மனதை உள்முகமாக திருப்பிவிட்டோம். அந்த மனத்திற்கு ஒரு பொருளை குறித்து நினைக்கச் செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் இந்த தாரணா. இந்த இடத்தில் நாம் குண்டலினி உயர்த்தப்பட்டு பழகிவிட்டால் அந்த குண்டலினியை நாம் கவனிக்கிறோம். வெளியே ஏதோ ஒன்றை நினைத்துக் கொண்டிருந்த மனம், ஏதேதோ நிகழ்ச்சிகளில் சிக்கிக் கொண்டிருந்த மனம், ஏதேனும் பொருள் வயப்பட்டு, காட்சி வயப்பட்டு, உணர்வு வயப்பட்டு சிக்கி கிடந்த மனம் அதிலிருந்து விலகி குண்டலினி எனும் உயிராற்றலை குறித்து நினைக்கிறது. அதையே நினைத்து நிற்கிறது. அப்படியாக இந்த தாரணா நமக்கு அமைகிறது. இந்த தாரணாவின் அடுத்த நிலைதான், ஏழாவது நிலைதான் தியானம். இந்த பிரத்யகாரா தாரணா என்ற இரண்டையும் சேர்த்து கிரியா யோகம் என்று சொல்லுவார்கள். இந்த தியானம் வந்துவிட்டால் அது ராஜயோகம் என்று சொல்லுவார். ஏனென்றால் தியானம் எல்லாவற்றிலும் உயர்வானது.
இந்த தியானம் முழுமை பெற்றுவிட்டால் அது சமாதி நிலை என்று முடிவுக்கு வருகிறது. இந்த சமாதி என்றால் சமம் ஆதி, மெய்ப்பொருளுக்கு ஈடாக நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நம்முடைய மனம் நம்மை உயர்த்தி நிற்கிறது என்று சொல்லலாம். மெய்ப்பொருளே இங்கே உயிராக மலர்ந்து வளர்ந்து இருக்கிறது என்ற ஒரு உண்மையை உணர்ந்து கொள்வதுதான் இந்த சமம் ஆதி. ஆதிக்கு சமமாக நிற்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த சமாதி. நீங்கள் சமாதி என்றால் வேறு ஏதாவது அர்த்தத்தை நினைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த சமாதி என்பது வாழும் பொழுதே மெய்ப்பொருளை உணர்ந்து நிறைவாக இருப்பதுதான் இந்த சமாதி நிலை. இந்த தியானம் என்ற ஒரு வார்த்தை வடமொழி சொல் என்று சொல்லலாம். இந்த தியானத்தில் இருக்கக்கூடிய அம் என்ற ஒரு வார்த்தை இறைநிலையையும் மெய்ப்பொருளையும் குறிக்கக்கூடிய வார்த்தை என்று நமது குருமகான் Vethathiri Maharishi அவர்கள் சொல்லுவார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மெய்ப்பொருளை உணர்வதற்கான ஒரு வழிதான் இந்த தியானம். இதை அழகாக தமிழில் அகத்தவம் என்று மகர்ஷி அவர்கள் குறிப்பிடுகின்றார். மனதை அறியக்கூடிய தவம் அகத்தவம், தவம் என்றும் சொல்லலாம். ஆனால் தியானம் என்று சொல்லும் பொழுது தவத்திற்கும் தியானத்திற்கும் எந்த ஒரு வேறுபாடும் இன்றி ஒரே நிலைதான் நாம் அறிந்து கொள்ளக்கூடியது. இப்படி இந்த தியானம் படிப்படியாக வரக்கூடிய ஒரு செயல்பாடு. ஆனால் குருமகன் Vethathiri Maharishi அவர்கள் ஒரு முழுமையை உணர்வதற்கான எளிய வழியாக இதை மாற்றிவிட்டார். ஏனென்றால் முதலில் மனதிற்கு விளக்கம் வேண்டும் என்று சொல்லிவிட்டு முதல் நாளே தீட்சை கொடுக்கின்றார். நம்முடைய எந்த ஒரு தகுதியும் பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் உடலும் மனமும் உயிரும் இருந்தால் போதும் என்ற ஒரு தகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துவிட்டு மறுநாளே நமக்கு தீட்சை கிடைக்கிறது. இந்த தீட்சை எப்படி என்றால், ஒரு குருவானவர் ஏற்கனவே தவம் கற்று முழுமை அடைந்து தன்னை மெய்ப்பொருளாக உணர்ந்தவர். அவரிடம் ஒரு அளப்பரிய ஆற்றல் தங்கியிருக்கிறது. அந்த ஆற்றல் வழியாக நம்முடைய உள்சக்தி திணிவை, குண்டலினியை தட்டி எழுப்பி உயிர்ப்பித்து வழிமாற்றி அமைக்கிறார். மூலாதாரத்தில் உறங்கி கிடந்த அந்த உயிராற்றலை ஒவ்வொரு ஆதாரம் வழியாக மேலெழுப்பி நேரடியாக இந்த ஆக்னை சக்கரத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துகிறார். 12 ஆண்டு காலம் ஆகக்கூடிய ஒரு பயிற்சி உடனடியாக நமக்கு கிடைக்கிறது. அப்படியான மாற்றம்தான் இந்த மனவளக்கலை வழியாக குருமான் Vethathiri Maharishi அவர்கள் நமக்கு தருகிறார். இது மட்டுமல்ல, இந்த ஆக்னை என்ற இந்த தவநிலையோடு நாம் உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தாய்வு, தற்சோதனை எல்லாம் கற்றுக்கொள்கிறோம். இந்த உடற்பயிற்சி, காயகல்பம், அகத்தாய்வு என்பதில் பார்க்கும் பொழுது இந்த இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம் எல்லாமே அங்கே அடங்கிவிடுகிறது. இது எப்படி என்றால், நம்மை முதலில் தெளிவுபடுத்திக் கொண்டு இதை புரிந்து கொள்ள, இந்த வழியில் பயணம் செய்ய இதையெல்லாம் செய் என்று ஒரு ஒழுங்கை அமைத்து தந்திருக்கிறார். அஷ்டாங்க யோகத்தில் படிப்படியாக வரக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து மாறுதல் கொடுத்து இங்கே இருந்து அங்கே போ என்ற ஒரு மாற்றத்தை நமக்கு குருமான் Vethathiri Maharishi அவர்கள் தந்திருக்கிறார். அப்படி ஒரு உண்மையை நாம் புரிந்து கொண்டு, இந்த தவத்தின் உண்மையை புரிந்து கொண்டு நாம் இனி நம்முடைய பயணத்தை தொடர்வோம். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.